தீபம்
நாளை காலை
மூக்கு செவந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோபமம்மா? Jayakumar.
அந்த 20 சீடை உங்க வீட்டுல இல்ல உங்களோட ஆஃபீஸ்ல எங்க வேணாலும் நீங்க அழகா தண்ணியில போட்டீங்க அப்படின்னா அந்த சீட்ஸ் நல்லாவே க்ரோ ஆகி அழகான தாமரை பூக்களை இது உங்களுக்கு கொடுக்க போகுது.
Shorts looking nice, thank you.
அவ்வளோ அழகாகவும் பியூட்டிஃபுல்லான லுக்குமே இது உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க போகுது. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா வெயிட் பண்ணாதீங்க. கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. பியூட்டிஃபுல் லுக் அண்ட் டிசைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாமரை வந்து என்ன கலர் இருந்தாலும் வித்தியாசமான கலர்ல வரப்போகுது.
லைக் பண்ணுங்க, ஆள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாமே வந்து நிறைய கலர்ல இல்லாம வெரைட்டி கலர்ல பார்க்க இன்னும் அழகாகவும் இருக்க போகுது.
இன்னைக்கு நான் ரொம்ப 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 ரொம்ப
ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது.
எப்படி இருக்கேன்? ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன்.
கார்டனிங் பண்றவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் விலையில கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோல பேசிட்டு இருக்கிறோம்.
ஹாப்பியா இருக்கேனா இல்ல வருத்தத்துல இருக்கான்னு தெரியல, ஆனா ஏதோ இருக்கேன்.
ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சென்னையில இருந்து, சேலம்ல இருந்து, மதுரையில இருந்து, நாமக்கல்ல இருந்து, கரூர்ல இருந்து அப்படின்னா கண்டிப்பா நீங்க கால் பண்ணி கேளுங்க.
மூக்குச்ச வந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோபமம்மா?
காரணம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் தான் இருக்க போகுது, எல்லாருக்கும் தேவைப்படுறதாகவும் தான் இருக்க போகுது. காரணம் என்னன்னா, பொதுவே நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னாவே என்னங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கு இந்த மாதிரி செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா இது தேவைப்படுறதா தான் இருக்க போகுது. ஸோ அதனால பார்க்க அழகாகவும் இருக்க போது, நிறைய வெரைட்டி ஃப்ளவர்ஸும் இருக்க போகுது. அதனால கண்டிப்பா இதை நீங்க யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு, அழகாகவும் இருக்கு, கன்வீனியன்ட்டாகவும் இருக்கு, உங்க பட்ஜெட்டையும் யோசிக்கிற ஒரு விஷயம். அது
ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, வணக்கம். ஹலோ, என்ன செய்றீங்க? நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாள் மறக்காததுல இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன இல்லை? இந்த வீட்டுல தனியா
இப்பதான் சமையலே பண்ணிட்டு இருக்கேன். எப்படி சாப்பிடுறது? அக்கா how are you? நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நான் ஹாப்பியா இருக்கேன். ஃபைன் அக்கா. ஓகே ஓகே, சூப்பர்ப்பா. நல்லா இருங்க, ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு இருக்கிறத நாளைக்கு இல்லை. அதனால வந்து அன்னன்னைக்கு ஹாப்பியா இருக்கிறது அன்னன்னைக்கு ஹாப்பியா இருந்துருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் அந்த ஹாப்பினஸை இழந்துடாதீங்க.
இது ஒரு தத்துவ கழுத்து.
இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் இல்லாததுதான் வாழ்க்கை.
நீ போய் பார்த்துட்டு
மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்க நான் எல்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்போம். கடவுள் ஒரு கணக்கு போட்டு கையில கொடுப்பான் பாருங்க. அப்பதான் காலத்தையும் காலத்தையும் கடவுளையும் நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும்.
நீ வந்து கூப்பிட்றப்பா.
ஏதாவது சொல்லிட்டே இருக்கேன்.
உங்களை வந்து நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோங்க. உங்களுக்கு தான் உங்க பெரிய புள்ள இருக்காங்க, போய் கொஞ்சிட்டு போங்க.
வாங்க. நாகநாதன் மே டியூஷன்ல தான் திட்டுறாங்களாமா, எதுக்கு தான் நீங்க லேட்டா லேட்டா போற? இங்க இருந்து நேரத்துல தானே போறேன், அங்க போய் ஏன் லேட்டா போற?
ஆமா, உன் பிள்ளைய கூப்பிட்டு வர சொல்லிட்டு அன்னைக்கு லேட்டா போக வச்சுட்டு நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க. எப்படியும் அவளுக்குள்ளும் அன்னைக்கு லேட்டு இல்லைன்னா 12 மணிக்கு தான் நின்றுவோம். எப்படியும் அவளுக்குள்ளும் அன்னைக்கு லேட்டு இல்லைன்னா நான் தனியாக தான் நின்றுருக்கோம்.
அவன் என்ன டியூஷன் இல்லாம நிக்க வைக்குவாங்க? பெரிய இந்த டியூஷன் சொல்லி தராங்களா?
இன்னும் ஒரு வார்த்தை பேசியிருந்தானா போட்டு கொசு வண்டி சொல்லியிருந்தீங்க. சரியான கொசு வண்டி இது கொசு.
லைவ் போட்டிருக்கேன்.
இதுதான் எனக்கு.
டியூஷனுக்கு சொல்கிறேன்.
அந்த டியூஷன்காரி லேட்டாக வந்து நிற்க வச்சிட்டாப்பா படிக்க. ஏதோ சொன்னேன்.
ஏன்?
வயிற்றுல கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன். நிறுத்து. உன்னைய கூப்பிட்டு வரும்போதே 48, 45க்கு தான் அங்கேயே போனா.
ஏன் உன் ஃப்ரெண்டுக்கு வழி தெரியாதுன்னு கூட்டின்னு வர போனியா?
அவளும் எனக்கு லேட்டு என்ன கிளம்புறீங்க ரெண்டு கோவம் வந்துச்சு எனக்கு.
கால் நிற்கவே முடியல, அவ்வளோ வலி கால்.
நீ டெய்லி லேட்டாக தானே வர, ஒரு நாள் லேட்டாக போது டெய்லி லேட்டாக தான். நான் டெய்லி லேட்டாக வரதில்லை, இன்னைக்கு ஒரு நாள் தான் லேட்டாக வரேன்னு நிறுத்தேன். கோவம் வந்துச்சு. நான் சொல்லிட்டேன், சரி நிற்க சொல்லிடுச்சு. அரை மணி ஒரு மணி நேரம் நின்னோம். கோவம் கோவமா வந்துச்சு.
எவ்வளோ நேரம் நின்ன?
ஒரு மணி நேரம்.
அந்த ஒரு மணி நேரத்துல வீட்டுல இருந்தா படிச்சிருந்துருக்கலாமே. நான் வரேன் இரு.
நின்றுக்கிட்டே தாண்டி படிக்க வச்சாங்க. டியூஷனில் போயிட்டு அடுத்த மாதத்துல என்ன கட் பண்ணி விட்டுரு. அப்போ லேட்டாக போனால் நிற்க வைக்க மாட்டாங்களாடா?
போனா
அதான் அப்ப எதுக்கு போற? அவரால் கூப்பிட்டு வர முடியல, உங்களால் கூப்பிட்டு வர முடியாமா? அதனால எங்கேயும்
அவங்க
அதான் லேட்டாக போக போகிறதே 6:30க்கு, 6 மணிக்கு வான்ட்டாங்கன்னா அவ்வளோதான். என்ன பண்ணுறது? எனக்கு எங்கன்னா இன்ஸ்டா பேசுறது
சரிங்க, ஓகேங்க. நான் லைவ் போடுற கண்டிஷன் இல்லை, சும்மா வந்த லைவுக்கு. பாய்.
பேசினா புரிஞ்சுக்கியே.
2 நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு வர லைவ்.